ஒரு அழகான கிராமம். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு பாட்டியும் ஒரு திருடன் ஒரு பேய் மூன்று பேரும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த பா பாட்டி வந்து ஒரு பணக்கார பாட்டி. அந்த பாட்டிக்கு காதும் கேட்காது, வாயும் பேச வராது. அந்த பாட்டி வந்து ஒரு நாள் நடந்து வந்தாங்க. அந்த திருடன் வந்து ஒரு நாள், ஏய் என் பணத்தை கொடு, இல்லைன்னா உன்னை இங்கேயே குத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை பிடுங்க பார்க்குறான். பேக்கை பிடுங்க பார்த்தோன்னே அந்த பாட்டிக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவன் பேக்கை பிடுங்க வரான் அப்படின்னு சொல்லி மட்டும் தெரியுது. அப்புறம் அவனை அடி அவன் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கீழேயும் மேலேயும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறமேட்டு வந்து மிரட்டுறான் அந்த பாட்டியை, மரியாதையாக என் பணத்தை கொடுத்துரு, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறான். மேலேருந்து பேய் அலங்காமல் வந்து பாட்டிக்கு பின்னாடி மறைஞ்சிக்குது. மறைஞ்சிக்கிட்டு அப்புறம் அவனுக்கு கில்லருக்கு வந்து தெரியாது, இப்படி வந்து பேய் மறைஞ்சிருக்கிறது தெரியாது. அந்த பேய் வந்து பாட்டியை வந்து மறைய வைக்கிது. பாட்டியை வந்து மறைய வைக்கிது. மறைய வைக்கிறதுக்காக அந்த பாட்டியை ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்குது அந்த பேய். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பே பாட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. என்ன அந்த பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மறையிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கில்லர் யோசிக்கிறான். அப்புறம் கில்லர் யோசிச்சோடனே அந்த பாட்டி திடீர் திடீர்னு மறைஞ்சிருது. மறைஞ்சோடனே இப்போ திடீர்னு இப்போ ம இப்போ மறைஞ்சிருது. அந்த எப்படிடா பாட்டி மறைஞ்சிச்சு, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அப்புறமேட்டு வந்து பேய் வந்து வந்துருச்சு. பேய் வந்தோடனே ஐயோ பேய் பேய் பேய்ன்னு சொல்லி கத்துறான். அப்புறமேட்டு வந்து பேய் வந்து ஆக்டிங் பண்ணிக்கிட்டே சொல்லுது, இப்போ அடிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி அடித்து ஆக்டிங் பண்ணுது. அப்புறமேட்டு வந்து பேய் அடிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அந்த பாட்டியோட காசை வந்து எப்படியாச்சும் திருடிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறமேட்டு சொன்ன உடனே கில்லர் வந்துட்டு சரி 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 நானும் ஆக்டிங் பண்ணுறேன், வலிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வலிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஓடிட்டான். அப்புறம் பேயும் அப்படியே கீழே விழுந்த மாதிரி ஆக்டிங் காட்டிட்டு இன்றைக்கி அழகாக போல் நம்ம பணத்தை திருடி இருக்கலாம், ஓகே அடுத்த தாட்டி வரட்டும் அந்த பாட்டி, பணத்தை திருடிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறம் பாட்டி காது கேட்காத பாட்டி நடந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. நடந்து போகும்போது அந்த பேயானது என்ன சொல்லுதுன்னா, இன்னொரு தாட்டி அவன் வந்தானா நான் நீங்கள் என்னை கூப்பிடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த பாட்டிக்கு காதும் கேட்குது, ஒன்றும் கேட்காது. அப்புறமேட்டு வந்து இந்த அந்த பேய் வந்து நீண்ட நேரம் சொல்லுது, அப்படி ஹெல்ப் பண்ணுறேன் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் சொல்லுது. அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பேய் கிளம்பிருச்சு. அப்புறமேட்டு பாட்டி என்ன நடக்குது இன்றைக்கி, ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி தெரில, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்புறம் நீ ரோட்டில் நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி நாளைக்கு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறாங்க. இப்போ கிளம்பு கிளம்பும்போது சரி நாளைக்கு வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாட்டி வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுத்து கிளம்பிட்டாங்க. அப்புறமேட்டு வந்து அந்த பேய் வந்து மரத்துலேருந்து கீழே கீழே வந்து இறங்குது, அலங்காமல் இறங்குது. இப்போ தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குது. கீழே இறங்கிட்டு இன்றைக்கி அழகு போல் பணத்தை திருடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறமேட்டு திருடன் வந்து பின்னாடி வரான், பின்னாடி நடந்து வரான். நடந்து வந்து பேய்கிட்ட வந்து சொ கேட்குறான், இன்றைக்கி நான் பணத்தை திருடி இருப்பேன், திருடி நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி வச்சுருந்துருக்கலாம், இன்றைக்கி இன்றைக்கி நல்ல நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுது. பேய் வந்து உடனே வந்து நம்ம பணத்தை திருடக்கூடாது, நம்ம உடனே பணத்தை திருடணும் அப்படின்னா நம்ம மேலே அதுக்கு சந்தேகம் வந்துடும், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரிஞ்சிடும், அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து திருடுவோம் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அடுத்த அடுத்த நாள் ஆச்சு. அடுத்த நாள் ஆனோடனே சரி அப்படி சொல்லிவிட்டு பேயானது நான் போகிறேன், அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படி சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு கில்லரும் போயிட்டான். அப்புறமேலு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பேசிகிட்டு பேசிகிட்டு இருந்துட்டு அந்த பேய் வந்து மறைஞ்சி மறைஞ்சிருது. மறைஞ்சோடனே இப்போ அடுத்த நாள் ஆகுது. இப்போ அடுத்த நாள் ஆனோடனே இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்டி வந்து நடந்து வருது. நடந்து பையில் காசு வச்சுக்கிட்டு நடந்து வருது. கில்லர் வந்து ஆஹா இன்றைக்கி வந்து நேற்று மிஸ் பண்ணது இன்றைக்கி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கான். அப்புறமேட்டு பாட்டி வந்து அலங்காமல் நின்னாங்க. அவன் வந்து கத்தி கையில் வச்சுக்கிட்டு மரியாதையாக உன் பணத்தை கொடு, பணத்தை நகையெல்லாம் கொடு, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறமேட்டு சரி நம்ம பேக்கை பிடுங்கிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கான். அப்புறமேட்டு வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா பேக்கை பேக்கை பிடுங்குறதுக்காக ட்ரை பண்ணுறான். அப்புறம் பிடுங்கிட்டு ஓடிட்டான். அப்புறம் பிடுங்கிட்டு ஓடிட்டான். அப்புறம் ஓடினோடனே அந்த பாட்டி மறைஞ்சிடுறாங்க. பேய் மறைய வச்சிருது. பேய் மறைய வச்சுட்டு கீழே வந்து பேய் இறங்குது. பேய் இறங்கிட்டு பேய் என்ன சொல்லுதுன்னா, ஆஹா அந்த அந்த பாட்டியை மறைய வச்சிட்டோம், அவ்வளோதான், இனிமேல் அந்த பாட்டி வராது, நான் நம்ம பணத்தை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு கில்லர் கில்லர் வந்து மெதுவாக வரான். மெதுவாக வந்து சொல்கிறான், இன்றைக்கி நினச்ச மாதிரியே நம்ம பணத்தை எடுத்துட்டோம், இது மாதிரி வந்து நம்ம நிறைய நிறையா பேரை ஏமாற்றி நம்ம வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படின்னு சொன்னோடனே பேய் வந்து அதெல்லாம் சரி தான், நீ வந்து எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு உண்டான காசை கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்புறமேட்டு வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு ரெண்டு பேருமே ஒற்றுமையாக நம்ம இனிமேல் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கில்லர் கிளம்புறான். பேய் வந்து எங்கே போகிற, என்னோடய பணத்தை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து துரத்தி பிடிக்கிது. துரத்தி பிடிச்சிட்டு சரி உனக்கான பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொடுத்துருச்சி. அப்புறம் கொடுத்தோன்னே பேய் வந்து சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே மேலே பறந்து போயிடுச்சு. அப்புறம் கில்லர் வந்து யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான்னா, ஓ இது மாதிரி நம்ம டெய்லியும் வந்து நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறான். ஓகேங்களா, ஓகே அப்படி சொல்லிவிட்டு ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெது மெது மெதுவாக அப்படியே கிளம்பி கிளம்பி.